ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விநாயகருக்கு மிகவும் உகந்த அருகம்புல் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அருகம்புல்லை நம்ம மாலையாக கட்டிடலாம். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா யாராவது அடுக்கி கொடுத்தா நம்ம ஈஸியாக கட்டலாம். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கச்சு நான் கட்டினேன்னா அம்மா வந்து அடுக்கி அடுக்கி கொடுப்பாங்க அழகாக. இல்லைன்னா வந்து நான் அடிக்கடிக்கு கொடுத்தேன்னா அம்மா கட்டுவாங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்களாம் இப்போ எதுலேயுமே இன்வால்வ் ஆகிறதில்ல. மொபைலும் டிவியுமே உலகம்னு இருக்காங்க. அதுதான் நமக்கு வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்ன செய்யுதுனே தெரில. இப்போ இந்த மாதிரி அடுக்கிட்டு நம்ம ஒரு சைடு மட்டும் கட்டலாம். அருகம்புல் மாலை எப்பயுமே அப்படி தான் கட்டணும். ரெண்டு சைடு வச்சு பூ கட்டுற மாதிரி கட்ட தேவையில்லை. ஒரு சைடு மட்டும் வச்சு கட்டலாம். உங்களுக்கு அருகம்புல் மாலை கட்ட தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு இடத்துல பறித்தேன். இது அருகம்புல் நினச்சி தான் பறித்தேன். ஆனால் ரொம்ப செழிப்பாக இருக்குது. தண்டுலாம் ரொம்ப மென்மையாக இருந்தது. நான் நினச்சேன் தண்ணி அதிகமாக அந்த இடத்துல இருந்தது, தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கிறனால அது மாதிரி செழிப்பாக இருக்குதான்னு நினச்சேன். ஆனால் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க இது அருகம்புல் இல்லையா, இது வேறு இனமான்னு தெரியல அப்படின்னு ஒரு டவுட் கிளப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அருகம்புல் பறிச்சுட்டு வந்தேன். இதுவும் அருகம்புல் தானா, தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கிறனால இந்த மாதிரி செழிப்பாக இருக்கா, இல்லை வேறு ஏதாவது புல்லான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ மாலை கட்டிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ மாலை கட்ட போகிறேன், பார்க்கலாம். கட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து அடிக்கடிக்கு வச்சுட்டு கட்டுறேன். நான் எல்லாமே கட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் நான் தான் கட்டினேன்னு நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரில. அதனால தான் பாப்பாவை கொஞ்சம் நேரம் வீடியோ எடுமான்னு சொன்னேன். அவங்க ஏதோ நல்ல மூடு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன். நான் அப்படியே எடுத்து கட்டுவேன். இந்த மாதிரி கீழே மட்டும் ஈவனாக வர்ற மாதிரி கட்டிக்கோங்க. மேலே அன்ஈவனாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் நம்ம பூ கட்டுற மாதிரி தான் கட்டுறோம். ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி இந்த அளவு கட்டியிருக்கேன் பாருங்கள். கீழே வந்து ஏறக்குறைய ஈவனாக இருக்கும். மேலே வந்து இந்த காம்பு பகுதி மாதிரி இருக்குல்ல, இந்த குச்சி, அது அன்ஈவனாக இருக்கும். நம்ம எல்லாம் கட்டி முடிச்சுட்டு சிசரால் அழகாக இந்த அளவுக்கு கட் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட்டி முடிச்சிடலாம். கட்டி முடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் நம்ம நூல் விட்டு வச்சுக்கலாம். விநாயகர் வந்து சிலை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பெருசுன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதை கட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் தேவையான அளவு நூல் விட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் சிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம். இப்போ வந்து கீழே பாருங்கள், ஓரளவுக்கு ஈவனாக தான் கட்டியிருக்கேன். மேலே வந்து இந்த குச்சி மாதிரி இருக்குல்ல, இது வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். நம்ம இதை ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு அழகாக இந்த அளவுக்கு வந்து சிசர் வச்சு கட்டிட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட்டி முடிச்சிட்டேன். இந்த பக்கமும் நூல் விட்டுருக்கேன், இந்த பக்கமும் நூல் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே கீழே வந்து ஏறக்குறைய ஈவனாக தான் நான் கட்டியிருக்கிறேன். மேலே வந்து அன்ஈவனாக இருக்கும். இப்போ அதை வந்து சிசர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி சிசர் வச்சு ஒரே ஈவனாக இதை கட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் வந்து அருகம்புல் மாலை கட்டுவேன். நீங்கள் வேறு எந்த டைப்பில் கட்டுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதமே நம்ம வரலட்சுமிக்கு அலங்காரம் பண்ணோம். அதுக்கப்புறம் கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணோம். இந்த வாரம் வந்து விநாயகருக்கு அலங்காரம் பண்ண போகிறோம். இப்போ அடுத்த வாரத்துலேருந்து பெருமாள் வந்துடுவார். புரட்டாசி பிறந்துடும், அதுக்கப்புறம் பெருமாள் வந்துடுவார். பெருமாளுக்கும் துளசி மாலை ஒவ்வொரு வாரமுமே கட்டி போடுவேன். பழைய வீட்டில் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் இருந்தோம், ப்ரெஸ் குவார்ட்டர்ஸில். அங்கே வந்து நிறையா துளசி கிடைக்கும். நானே பறித்து கட்டி போடுவேன். ஆனால் இங்கே துளசி இல்லை. ஆனால் வாங்கிட்டு வந்தாவது கட்டி தான் போடணும் ஒவ்வொரு வாரமும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக ஈவனாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த புல் சொன்னேன்ல, இது வந்து பாருங்களேன், தனியாக எடுத்து பார்க்கும்போது அருகம்புல் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் தண்டெல்லாம் ரொம்ப மென்மையாக ஒரு மாதிரி பிங்க் கலராக ஒரு மாதிரி இருக்குது. இது செழிப்பாக இருக்கிறனால அப்படி இருக்குதா, இல்லை வேறு ஏதாவது புல்லான்னு ஒரு டவுட்டாக இருக்குது. ஆனால் டவுட்டாக இருக்கிறனாலே நான் இதை கட்டலை, விட்டுட்டேன். இது ரொம்ப லைட் க்ரீனாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒரு மாதிரி தண்டு வந்து மென்மையாக இருக்குது. இது வந்து தண்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஆனால் தண்டு வந்து மென்மையாக இருக்குது. இந்த டவுட்லேயே நான் அந்த புல்லை கட்டலை, இந்த அருகம்புல் மட்டும்தான் கட்டியிருக்கேன். இது இந்த மாதிரி ஈவனாக கட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுக்கலாம். நான் கட்டின அருகம்புல் மாலை எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.